Hi children, all of you happy good morning. நம்ம எந்த ஸ்கூல்? Vettavalam North school. நாம் இப்போ என்ன கற்றுக்க போகிறோம்? மானின் விடுதலை அப்படிங்கிற பாட்டு கற்றுக்க போகிறோம். நீங்கள் மானை பார்த்துருக்கீங்களா? எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க? பார்க்கில், ஜூவில், சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாம் கண்ணை திறந்து பாரு, நம்ம கிளாஸில் யார் வந்திருக்கிறது? யார் இவங்க? குட்டிமான். யாரு? இந்த குட்டிமானை பற்றி நாம் இப்போ ஒரு பாட்டு கற்றுக்கலாமா? ஓகே. மானின் விடுதலை. புள்ளிமானே கோபம் நீ கொள்வதேனோ? கூறுவாய். கட்டவிழ்த்து விட்டிடு, காட்டை நோக்கி போகிறேன். ஒரு வினாடி கூட உன்னை விட்டிருப்பேனா? உடனே நீயும் புறப்படு. ஒன்றாய் காடு செல்லலாம். காட்டை நோக்கி போகவா? கல்லும் முள்ளும் குத்துமே. அம்மா அப்பா பாட்டியை ஐயோ விட்டு வருவதா? இருட்டி போனால் விளக்குமே இல்லை அந்த காட்டிலே. சிங்கம் கரடி புலியுமே சீறி வந்து கடிக்குமே. அப்படித்தான் எனக்குமே அதிக கஷ்டமில்லையோ? சுற்றத்தார்கள் வருவாரோ? துள்ளி சுற்ற முடியுமோ? ஆசை கொண்ட உணவையும் அடைந்து தின்ன கூடுமோ? கழுத்து நோக என்னையார் காட்டில் கட்டி போடுவார்.